ஒரு அழகான கிராமத்துல தெனாலிராமன் இருந்தாரு. அவரு அன்னைக்கு அரண்மனைக்கு தன்னோட மகனோட வந்திருந்தாரு. அவரோட மகன் தோட்டத்துல விளையாண்டுட்டு இருந்தான். அடடே, இந்த ரோஜா பூ ரொம்ப அழகா இருக்கு. அம்மாக்கு இதை புடுங்கிட்டு போய் பரிசா கொடுப்போம், அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு தெனாலிராமனோட பையன் அந்த ரோஜா பூவை பறிச்சுக்கிட்டு இருந்தான். அதை பறிக்கிறத அந்த காவலாளி ஒருத்தன் பார்த்துட்டான். வேமா வந்து அவனை ராஜா கிட்ட கூட்டிட்டு போய் தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சான். ஏ தம்பி, இந்த ரோஜா பூவை நீ எதுக்கு பிடுங்குன? அரசரோட தோட்டத்துல எதுவும் பிடுங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. நீ இந்த ரோஜா பூவை பிடுங்கினதுக்கு கடுமையான தண்டனையை நான் உனக்கு வாங்கி கொடுப்பேன். இப்பவே உன்னை ராஜா கிட்ட கூட்டிட்டு போறேன். அப்பதான் நீ எல்லாம் சரிப்பட்டு வருவ. நீ தெனாலிராமனோட மகன் தானே? இன்னைக்கு அப்பாவும் மகனும் மாட்டினீங்க. நான் ஒரு ரோஜா பூ தானே பிடுங்கினேன், அதுக்கு எதுக்கு இப்படி திட்டுறீங்க? இதெல்லாம் ஒரு தப்பா? ஏ தம்பி, புடுங்கினது மட்டும் இல்லாம என்னையே எகுத்து பேசுறியா? ஒழுங்கா நட. தெனாலிராமன் காவலாளி திட்டினதெல்லாம் பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்தான்.
என்னப்பா என் பையனை இப்படி திட்டி எங்க கூட்டிட்டு போற? அவன் என்ன தப்பு பண்ணான்னு திட்டுற?
அதெல்லாம் முடியாதுப்பா. உன் பையன் அரசரோட தோட்டத்திலேருந்து ரோஜாவை பறிச்சுட்டான். அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுக்கு தான் நான் கூட்டிட்டு போறேன். அரசரோட தோட்டத்திலேருந்து எதுவும் பறிக்க கூடாதுல்ல. உனக்கு அரசரோட சட்டம்லாம் தெரியாதா என்ன? ஒழுங்கா இவனை கூட்டிட்டு போக விடு. போ நீ.
சரிப்பா, நீ கூட்டிட்டு போ, நான் தடுக்கல. அதுக்கு முன்னாடி என் பையனுக்கு இந்த துணியை மேலே போட்டு விட்டுறேன். அவன் வெயில் தாங்க மாட்டான். இதை போட்டு கூட்டிட்டு போ
அப்படின்னு தெனாலிராமன் கையில இருந்த துணியை தன்னோட மகன் தலையில போட்டு விட்டான். முதல்ல அவனோட மகனுக்கு எதுக்கு இந்த அப்பா இதை போட்டு விடுறாருன்னு புரியல.
இங்க பாருப்பா, உனக்கு இந்த துணி ரொம்ப உதவியா இருக்கும். இதை நீ பயன்படுத்திக்க. இது வெயில் இல்லாம உன்னை தடுத்துக்கும்.
முத அந்த பையனுக்கு புரியல. ஆனா போக போக அந்த பையனுக்கு புரிய ஆரம்பிச்சது. இங்கேருந்து அந்த காவலாளி அரண்மனைக்கு கூட்டிட்டு போறதுக்குள்ள அந்த பையன் அந்த துணியை மேலே போட்டு ரோஜாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட ஆரம்பிச்சான். அது அந்த காவலாளிக்கு தெரியல. அங்க அரண்மனைக்கு போறதுக்குள்ள எல்லா ரோஜாவும் சாப்பிட்டுட்டான். ராஜா, இந்த பையன் தோட்டத்துல ரோஜா பூவெல்லாம் திருடுனான். அதுதான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். தண்டனை கொடுங்க.
நீ என்ன சொல்ற? தெனாலியோட மகன் அப்படிலாம் இருக்க மாட்டான். அந்த பையன் ரொம்ப நல்ல பையனாச்சே. அவன் திருடன்னு சொல்ற? நீ ஏதோ தப்பா பார்த்துருப்ப.
நான் ஏன் ராஜா தப்பா பார்க்க போறேன்? இவன் தோட்டத்துல திருடினதானா என் கண்ணால பார்த்தேன். உண்மையிலேதான் ராஜா.
சரி, அவன் திருடுனான்னு சொல்றேல, அவன் புடுங்கின பூ எங்க? அதை முத காட்டு. நான் அப்புறம் உண்மையா பொய்யான்னு நான் சொல்றேன்.
அதான் அவன் கையில தானே ராஜா வச்சிருக்கான். உங்க கண்ணுக்கு தெரியலையா? அட, உன் கையில நீ ரோஜா பூ கொண்டு வந்தேல, எங்க போட்ட? இப்படி பொய் சொல்லிக்கிட்டு திரியிறியா? திருடிட்டு இப்படி மறைக்கிற? உண்மை என்னன்னு ராஜாட்ட சொல்லு, இல்லைன்னா உன்னைய வாளால சீவிடுவேன்.
ராஜா, நான் எந்த தப்புமே பண்ணல. தோட்டத்துல விளையாடிட்டு தான் இருந்தேன் ராஜா. இவர் தான் என் மேல அபாண்டமான பழி போட்டாரு. உன்னையும் உங்க அப்பாவையும் அரண்மனையை விட்டு வெளியே அனுப்புறேன்னு பயமுறுத்தினாரு. நான் எந்த தப்பு பண்ணல.
காவலாளி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா தெனாலியோட மகனையும் தெனாலியும் இப்படி சொல்லியிருப்ப? இதுதான் உனக்கு முதலும் கடைசியும். இனிமேல் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா உன்னைய முத அரண்மனையை விட்டு வெளியே அனுப்பிடுவேன். ஒழுங்கா போ.
அப்படின்னு ராஜா திட்டினாரு. தெனாலிராமன் தன்னோட தந்திரத்தால தன் மகனை காப்பாத்திட்டாரு.